வணக்கம். சமையலறை என்பது ஒரு சிறிய விஞ்ஞான சோதனை கூட மாதிரி. சிறிய சிறிய ரகசியங்கள் தெரிஞ்சா நம்ம காய்கறிகள் பிரகாசமாகவும் சுவையாகவும் சத்துணவாகவும் இருக்கும். இன்று நாம் பார்ப்போம் நமது அன்றாட காய்கறிகளை கையாளுவதற்கு சில எளிய ஆனால் அற்புதமான உதவிக்குறிப்புகள். இவைகளை பின்பற்றினால் சமையல் மேலும் எளிதாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறும். முதலில் அனைவரின் பொதுவான பிரச்சனை, வெங்காயம் வெட்டும் போது கண்ணில் எரிச்சல். இதுக்கு மிக எளிய தீர்வு, வெங்காயத்தை வெட்டுவதற்கு பத்து நிமிஷம் முன்னாடி ஃப்ரிட்ஜில் வைத்து விடுங்கள். ஏன் தெரியுமா? வெங்காயத்தில் இருக்கும் காரத்தன்மையான நீராவி வெளியேறும் சத்து குளிரில் மெதுவாக செயல்படும். அதனால் வெட்டும் போது அந்த நீராவி கண்களை அடையாது. எரிச்சலும் இல்ல, கண்ணீரும் இல்ல. அடுத்து காலிஃபிளவர். காலிஃபிளவர் வெள்ளையாகவும் அழகாகவும் இருக்க வேண்டும் அல்லவா? சில சமயம் வேக வைக்கும் போது மஞ்சள் நிறமா மாறிவிடும். இந்த சிறு பிரச்சனைக்கு ஒரு சிறு தீர்வு, நீர் வேக வைக்கும் போது அதில் ஒரு டீஸ்பூன் பால் சேர்க்கவும். பாலில் இருக்கும் என்சைம்கள் காலிஃபிளவரின் நிறத்தை சீராக வைத்திருக்க உதவுகின்றன. இதனால் காலிஃபிளவர் பளிங்கு வெள்ளையாகவே இருக்கும். பிரக்கோலி. பிரக்கோலியில் நிறைந்துள்ள வைட்டமின்கள் மற்றும் சத்துக்களை இழக்காமல் பாதுகாக்க வேண்டுமா? அப்படியானால் அதை நீரில் வேக வைப்பதை விட ஆவியில் வேக வைப்பது, அதாவது ஸ்டீமிங், மிகவும் சிறந்த முறை. ஆவியில் வேக வைக்கும் போது நீரில் கரையக்கூடிய வைட்டமின்கள், அதாவது விட்டமின் சி, விட்டமின் பி கழுவி ஓடாமல் பாதுகாக்கப்படுகின்றன. இதனால பிரக்கோலியின் சத்து மதிப்பு முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். சாம்பார் அல்லது கறி செய்யும் போது தக்காளியின் தோலை நீக்குவது எப்படி? முதல்ல தக்காளியை சூடான நீரில் இரண்டு நிமிடம் வைக்கவும். உடனே அதை குளிர்ந்த நீரில் விட்டால் தோல் சுருங்கி வெடித்துவிடும். இந்த தெர்மல் ஷாக் தோலையும் பல்ப் உள்ள சதையும் பிரிக்கிறது. இப்போது தோலை விரல்களால் எளிதாக உரித்து விடலாம். கீரை, முள்ளங்கி இலைகள் போன்றவற்றில் சிறிய புழுக்கள் அல்லது பூச்சிகள் இருக்கும் அபாயம் உள்ளது. அவைகளை நீக்க ஒரு பாரம்பரிய முறை, கீரையை கழுவும் நீரில் ஒரு சிறிய துண்டு வெங்காயம் மற்றும் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியை சேர்க்கவும். வெங்காயத்தின் கூர்மையான வாசனையோ மஞ்சளின் இரண்டாம் நிலை நிறமியும், அதாவது கர்க்குமின், அந்த சிறிய பூச்சிகளை விரட்டி கீரையை தூய்மையாக்கும். கச்சா கேரட்டை விட லேசாக வேக வைத்த கேரட் சாலடாக பயன்படுத்தும் போது சுவை மிகவும் நன்றாக இருக்கும். ஏனெனில் லேசான வெப்பம் கேரட்டின் இயற்கை இனிப்பை வெளிக்கொண்டு வருது. மேலும் இது கேரட்டின் டெக்ஸ்சரை மிருதுவாக்கி மென்னு தின்ன எளிதாக்குகிறது. அதே சமயம் அதன் பிரகாசமான நிறமும் முக்கியமான சத்துக்களும் காப்பாற்றப்படுகின்றன. வெண்டைக்காயின் கசப்பை குறைக்க வறுக்கும் போது ஒரு சிறிய ட்ரிக். வெண்டைக்காயை சுட்டு வறுக்கும் போது அஞ்சு நிமிஷம் எலுமிச்சை சாறு விட்டு வறுக்கணும். எலுமிச்சை சாற்றில் உள்ள அமிலம் வெண்டைக்காயில் உள்ள கசப்பான கூட்டுகளை, அதாவது காம்போனன்ட்ஸ், சமநிலைப்படுத்துகிறது. இதனால கசப்பு குறைந்து ஒரு புதிய இனிப்பான சுவை கூடுதலாகிறது. உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது சில சமயம் ஒரு மண்ணேற்ற வாசனை வரும். இந்த வாசனையை போக்க உருளைக்கிழங்கு வேக வைக்கும் தண்ணியில ஒரு சிட்டிகை சிறுநீர் உப்பு, அதாவது ராக் சால்ட் ஆர் கலா நமக் சேர்க்கவும். இந்த உப்பு உருளைக்கிழங்கோட மண்ணின் மணத்தை நியூட்ரலைஸ் செஞ்சு அதன் இயற்கையான சுவையை மட்டுமே ப்ராமினன்ஸ் அளிக்கிறது. வெங்காயத்தை வெட்டியதும் காற்றில் வைத்தா அது விரைவாக கருப்பா மாறிவிடும். இது ஒரு தண்ணிய ஆக்சிஜனை நேற்றம், அதாவது ஆக்சிடைசேஷன். இதை தடுக்க வெட்டிய வெங்காயத்தை உடனடியா உப்பு நீரில் ஊற வைக்கவும். உப்பு நீர் ஆக்சிஜனை தொடர்பு கொள்ளாமல் பாதிக்கப்பட்ட பகுதியை மூடி வைத்து அதன் புதிய வெள்ளை நிறத்தை பாதுகாக்கிறது. கடினமான பீட்ரூட் தோலை கத்தியால் உரிப்பது சிரமமான காரியம். ஆனால் முதலில் அதை முழுவதுமாக வேக வைத்துவிட்டால் கதகதப்பான பீட்ரூட்டின் தோல் விரல்களால் எளிதாக உரிக்கப்படும். வெப்பம் தோலுக்கும் சதைப்பகுதிக்கும் இடையே உள்ள திசுக்களை, அதாவது டிஷ்யூஸ், மிருதுவாக்கிறது. அதனால தோல் சட்டென பீத்து எடுக்கப்படும். இந்த சிறிய டிப்புகள் உங்கள் சமையலில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். மேலும் பல பயனுள்ள டிப்புகளுக்கு எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணவும், லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.